அத்தியாயம் நூற்றி இருபத்தி இரண்டு. திருமதி செந்தாமரை சபரீசன், செந்து அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக கூப்பிடுவாங்க. இவங்க வந்து திரு ஸ்டாலின் மற்றும் திருமதி துர்கா ஸ்டாலின் அவங்களுடைய ஒரே மகள். செந்து தன்னுடைய அம்மா துர்கா ஸ்டாலின் பற்றி அவங்க மனசில் என்ன வ நினச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த எபிசோடில் அவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு பொண்ணாக நான் ஒரு ஸ்கூல் நடத்துகிறேன், நிறைய ஒரு மன உறுதி உள்ள ஒரு பொண்ணாக நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா தான் வந்து எனக்கு வந்து என் வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு தூண்டுதலாக இருந்திருக்காங்க. நான் இன்றைக்கி வந்து நடத்துகிற அந்த சன்ஷைன் ஸ்கூல் நான் நடத்துகிறேன்னா அவங்க எங்கள் அம்மா இல்லைன்னா இதை நான் ஆரம்பிச்சிருக்கவே முடியாது. எங்கள் அம்மாவுக்கு will power அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது will power வந்து ரொம்ப அதிகம். ஒரு விஷயத்தை நினச்சிட்டாங்க அப்படின்னா அம்மா அதே வேலையாக இருந்து அதை வந்து அதை அப்படியே முடிச்சிடுவாங்க. அவங்க வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஃபாலோ பண்ணி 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 அந்த விஷயம் வந்து கரெக்டாக முடிகிற வரைக்கும் அதை வந்து சரியாக இருந்து முடிச்சிடுவாங்க. நான் பொதுவாக அந்த கூட்டு குடும்பத்தில் நான் வளர்ந்தேன் இல்லையா, எங்கள் கோபாலபுரத்தில் வந்து அப்போது வந்து எங்கள் சித்தி பசங்க இருந்தாங்க, நாங்கள் நான் வளர்ந்தோம், எங்கள் அண்ணன் இருந்தான், எல்லாருமே நாங்கள் ஒன்றா இருந்ததுனால நான் வந்து எங்கள் அம்மா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பிடிச்சிக்கிட்டே அம்மா முந்தானையை பிடிச்சிட்டே அப்படியெல்லாம் நான் வந்து நான் வளர்ந்த பொண்ணு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் என்னென்னா, நான் வந்து அப்போல்லாம் சின்ன வயசில் எங்கள் அப்பா கிட்ட வந்து எங்கள் அம்மாவை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி அது ஒரு போட்டு கொடுக்குற ஒரு பொண்ணாக தான் நான் வந்து அப்போல்லாம் இருந்தேன்னு சொல்லணும். என்னென்னா, உதாரணமாக நான் வந்து அப்போ சின்ன வயசில் நான் ச படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா தலையில் நல்லா குட்டிடுவாங்க. நான் அப்படியே அழுதுட்டு அப்படியே உட்காந்துட்டே இருப்பேன். அப்பா வருவாங்க நைட்டு வந்த உடனே, அப்பா இந்த மாதிரி அம்மா என்னை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை காத்துக்கிட்டே இருந்து அப்பா கிட்ட அதை சொல்லி அந்த கோல் மூட்டி விட்டுடுவேன். அப்போல்லாம் அது எனக்கு புரியாத வயசு. பிள்ளைங்க மேலே இருக்கிற ஒரு அக்கறையில் தான் ஒரு அம்மா வந்து இப்படியெல்லாம் திட்டுறாங்க அல்லது அடிக்கிறாங்க அப்படின்லாம் எனக்கு அப்போ புரியாது இல்லையா. அதனால நான் அந்த சமயத்தில் நானும் அந்த மாதிரி தான் இருந்தேன். எங்கள் அப்பாட்ட நிறைய விஷயங்கள் சொல்லி இது மாதிரி அம்மாவுக்கு அடி வாங்கியெல்லாம் கொடுத்துருப்பேன். நான் அம்மா கூடவே இருந்து நேரம் செலவழித்தது அப்படின்னு சொன்னால் எப்போது அப்படின்னா, எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்து யூஎஸில் வந்து குடியிருந்தோம். அப்போ வந்து எங்கள் அம்மா என்னோட வந்து ஒரு ஒன்றரை மாதம் என்னோடவே வந்து அங்கே வந்து இருந்தாங்க. அப்போது என்னுடைய கணவர் வந்து அப்போ வேலைக்கு போயிடுவார். வீட்டில் வந்து நானும் அம்மாவும் மட்டும்தான் இருப்போம். நிறைய நேரம் இருக்கும் எங்களுக்கு. அப்போ தான் வந்து அம்மாவோட நான் பழைய கதை அப்படின்னு சொல்லிட்டு கோபாலபுரத்து கதைகள், வீட்டில் நாங்கள் வளர்ந்தது, நான் அண்ணன் எல்லாம் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதைகளும் நல்லா நிறைய நேரம் நாங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா வந்து ரொம்ப நல்லா சமைப்பாங்க. அதுவும் எறா இருக்கு இல்லையா, அது ரொம்ப நல்லா சூப்பராக சமைப்பாங்க.
நேரம் கெட்ட நேரத்தில் அவசரமாக வேணும், ஐயோ அம்மா இப்பயே செஞ்சு கொடுமா அப்படின்னு சொன்னால், இல்லை ஏதோ ஒரு ரொம்ப லேட் நைட்டில் சொல்கிறோம், அல்லது அவங்க ஏதோ அவசரமாக கிளம்பிட்டு இருக்கப்போ சொல்கிறோம் அப்படின்னாலும் கூட அவங்க வந்து மனசு கேட்காம உடனே செஞ்சு தருவாங்க எங்களுக்கு. நாங்கள் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுல, அதுவும் இந்த நான்வெஜ் மீன் குழம்பு அப்படின்னா அது ரொம்ப எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுன்னா அம்மா தான் செஞ்சு தருவாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து மீன் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க அப்பாவுக்கு அம்மா தான் அதை செஞ்சு கொடுப்பாங்க. யாருக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு செய்கிறதுல வந்து எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். வீட்டில் வந்து அவங்க எல்லாரை பற்றியும் யோசிப்பாங்க. எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி, எந்த நேரமும் அம்மாகிட்ட கேட்டுற முடியும் அப்படின்னு ஒரு பாதுகாப்பான எண்ணத்தை எங்கள் எல்லாருக்குமே ஏற்படுத்துவாங்க. அதுதான் ஒரு எங்கள் அம்மாவுடைய வெற்றி அப்படின்னு நம்ம சொல்லணும். சின்ன வயசில் அம்மா வைக்கிற அந்த பெரிய பொட்டு இருக்கு இல்லையா, நான் என் சின்ன வயசில் அது புரியாது, அம்மா எவ்வளோ பெரிய பொட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு புரியாது. அதனால வந்து அதை வச்சு குழந்தையா இருந்த நாங்கள் எல்லாருமே வந்து கிண்டல்லாம் பண்ணுவோம். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வர ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்கள் அம்மாவை பார்த்தா அப்படியே கையெடுத்து கும்பிடணும் போல் தோணுது அப்படிம்பாங்க. அப்புறம்தான் வளர வளர தான் அதெல்லாமே எனக்கு புரிஞ்சுது. ஒரு குழந்தையா இருந்தப்போ அது நேச்சுரல் இல்லையா, அது ரொம்ப தெரியாது. அதுக்கப்புறம் தான் அதோட வேல்யூ அப்படிங்கிறது புரிஞ்சது. குறிப்பாக யார் என்ன கிண்டல் பண்ணாலும் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி அம்மா தன்னை வச்சுக்கிறதுக்கு அப்படி அவங்க மெனக்கெட்டது எனக்கு ரொம்ப ஒரு பெண்ணாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. எங்கள் அம்மாவுக்கு தன்னோட பிள்ளைங்களை விடவும் கூட பெரிய விஷயம் அப்படின்னா எங்கள் அப்பா தான். நாங்கள்லாம் ரெண்டாவது தான். ஏன்னா அம்மாவுக்கு அப்பா தான் முக்கியம். ரெண்டு பேருமே ஒருத்தர் பேரில் இன்னொருத்தர் காட்டுற அந்த அக்கறை அப்படி உண்மையிலே வியக்க வைக்கும் எங்களை. அப்பா வந்து ஒரு ஊருக்கு போயிருந்தால் கூட ட்ரெயின் ஏறி போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ஃபோன் பண்ணுவாங்க. ட்ரெயின் ஏறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை ஃபோன் பண்ணுவாங்க. வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரம் அடுத்த ஃபோன் அப்பாட்ட இருந்து வருவேன் அம்மாவுக்கு. இத்தனை தரமாக சொல்லணும், இதெல்லாம் டூ மச்சா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள நாங்கள்லாம் கிண்டல் கூட அடிச்சிருக்கோம். ஆனால் அப்பாவும் அம்மாவும் அப்படி கிடையாது. அவங்க வந்து எல்லாத்தையுமே ஒவ்வொன்றையும் சின்ன விஷயத்த கூட அவங்க ஷேர் பண்ணிப்பாங்க. அந்தளவுக்கு வந்து அவ்வளோ வந்து ரெண்டு பேரும் அப்படி ஒரு ஓப்பன் டைப்பாக இருப்பாங்க. நாங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவோன்னா, அம்மம்மா இதை அப்பாட்ட சொல்லிடாதம்மா அப்படின்ட்டு அம்மா கிட்ட வந்து சொல்லி வைப்போம். நானும் சரி எங்கள் அண்ணனும் சரி. ஆனால் எங்கள் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து எதையுமே மறைச்சி வைக்க மாட்டாங்க. அதுவும் அப்பாட்டேருந்து எதையுமே மறைக்க மாட்டாங்க. அவங்களால அப்பாட்டேருந்து எதையும் மறைக்கவே முடியாது. அதனால் அம்மா வந்து அதை சொல்லிடுவாங்க. எங்கள் அப்பாவும் அப்படி தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அம்மாட்டேருந்து அதை மறைக்க மாட்டாங்க. அதே போல் அப்பாவும் சரி அம்மாவும் சரி, அவங்கள ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா இன்னொருத்தர் வந்து ரொம்ப பதறிடுவாங்க. அப்பா எங்கேயாவது வெளியில் கிளம்பணும் அப்படின்னாலும் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, செந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் வெளியில் கிளம்ப வேண்டியிருக்கு, நீ போய் பார்த்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் அடிப்பாங்க.
எந்த டாக்டர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவே சொல்லி பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மறுபடி நேரம் அவங்க கிடைச்ச உடனே அப்பா திரும்பவும் விசாரிப்பாங்க என்ன. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி வந்து அவ்வளோ வந்து அவங்களுடைய அந்த அன்பை பார்த்தா உண்மையிலேயே எங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும். எங்களுக்கெல்லாம் ஒரு ரோல் மாடல் அப்படின்னே சொல்லலாம். வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.